ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுடைய அடிப்படை சம்பளம் மற்றும் அடிப்படை ஓய்வூதியத்தோட டிஏ டிஆரை இணைக்க போகிறதா கடந்த சில தினங்களுக்கு முன்னதாக நீங்கள் செய்தியில் பார்த்திருப்பீங்க. ஸோ இது தொடர்பாக நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையில் அமைச்சர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக பதிலளிச்சிருக்காங்க. இது தொடர்பான முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுடைய கோரிக்கை, நீண்ட நாள் கோரிக்கை இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்துட்டு இந்த அகவலைப்படி ஃபிஃப்டி பர்சன்டேஜை அடிப்படை ஊதியத்தோடு இணைக்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை. இந்த நடைமுறை ஆக்சுவலாக ஃபிஃப்த் பே கமிஷன் அப்போ இருந்தது. Fifth pay fifth pay commission அப்போ என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா, எப்பெல்லாம் அகவலைப்படி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தொடுதோ அப்போ உடனடியாக அதை வந்துட்டு பேசிக் பேயோட இணைச்சிருவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஒருத்தருடைய பேசிக் பே டென் தௌசண்ட் அப்படின்னா அகவலைப்படி ஃபிஃப்டி பர்சன்ட் ஆகும்போது அதில் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்துட்டு பேசிக் பேயோட இணைச்சிருவாங்க. ஸோ புதிய பேசிக் பே ஃபிஃப்டீன் தௌசண்ட் பெறுவார். அண்ட் மீண்டும் அகவலைப்படியானது ஜீரோலேருந்து தொடங்கும். இதுதான் அப்போது இருந்த நடைமுறை. அதனை தொடர்ந்து வந்து ஆறாவது பே கமிஷனில் இந்த மாதிரி அகவலைப்படியை வந்துட்டு அடிப்படை ஊதியத்தோடு இணைக்கக்கூடிய எந்த விதமான ஒரு ரெக்கமெண்டேஷன் அந்த கமிட்டியால் பண்ணப்படாதனால அது முற்றிலுமாக வழக்கொழிந்து போயிருச்சுன்னு சொல்லலாம். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஏழாவது ஊதிய குழுவுமே கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் முடிவடையக்கூடிய சூழலையும் இதுவரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு திட்டமே அரசாங்கத்தில் இல்லாமல் தான் இருந்தது. இந்த நிலைமையில சமீபத்தில் டிஏ ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிராஸ் பண்ணிட்டதால அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உடனடியாக பேசிக் பேயோட இணைக்கணும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அரசு ஊழியர் சங்கங்களும் ஓய்வூதியர் சங்கங்களும் கோரிக்கை வைத்தவனமாக இருக்கிறாங்க. இது தொடர்பாக இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக மத்திய நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி அவர்கள் ஒரு பதிலளிச்சிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி பேசிக் பேயோட டிஏனுடைய ஃபிஃப்டி பர்சன்ட் இணைக்கக்கூடிய எந்த விதமான திட்டமும் அரசாங்கத்தில் நடை நிலுவையில் இல்லை. அது தொடர்பாக எந்த விதமான பரிசீலனையும் நாங்கள் செய்யலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியருடைய அகவலைப்படி டிஏடிஆர் திருத்தம் செய்யப்பட்டு அவ்வப்போது இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு ஏற்றவாறு வழங்குறதுனால பேசிக் பேயோட டிஏவை மர்ஜ் பண்ணக்கூடிய எந்த விதமான திட்டமும் எங்கள்கிட்ட கைவசம் இல்லை. அதே சமயம் ஏற்கனவே ஆறாவது ஊதியக்குழுனுடைய அந்த ரெக்கமெண்டேஷன்லேயே வந்துட்டு இந்த இந்த நடைமுறையானது வழக்கொழிந்து போயிட்டதுனால அது ஏழாவது ஊதியக்குழு தற்போது இருக்கக்கூடிய இந்த ஊதியக்குழுல அப்படிப்பட்ட எந்த விதமான திட்டமும் சாத்தியம் இல்லை அப்படின்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக பதிலளிச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எட்டாவது ஊதிய குழுவான நடைமுறை எட்டாவது ஊதிய குழுவான பரிந்துரைகளை அமல்படுத்துவதற்கான அந்த குழு அமைக்கக்கூடிய பணிகள் எல்லாமே தற்பொழுது தொடங்கியிருக்கனால ஏழாவது ஊதிய குழுனுடைய இறுதி தருவாயில் இருக்கிறனால வேறு எந்த விதமான திட்டமும் அரசாங்கத்திட்ட இல்லவே இல்லை அப்படின்றது ரொம்ப அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.